Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ரகசியங்கள் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் 12ஆம் பாவம். அந்த 12ஆம் பாவம் லக்ன பாவத்தோட தொடர்பில் வந்துச்சு அப்படின்னா லக்ன புள்ளி விழுந்த கிரகம், லக்ன அதிபதி, லக்னத்தில் இருக்கிற கிரகங்கள், அந்த கிரகங்களுக்கு சாரம் கொடுத்த கிரகங்கள், இதையெல்லாம் தான் நம்ம தொடர்புகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த தொடர்புகளில் 12ஆம் பாவம் லக்னத்துக்கு வந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகர் நிறைய ரகசியங்கள் இருக்கிற ஜாதகர்களாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது இப்போது நம்ம திருமணத்துக்காக ஒரு பெண்ணோட ஜாதகத்தையோ பையனோடைய ஜாதகத்தையோ எல்லாம் பார்க்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். லக்ன பாவம் 12ஆம் பாவத்தை தொடர்பு கொண்டு இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகர்களுக்குள்ள நிறைய ரகசிய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லிடலாம். அதே போல் 12ஆம் பாவம் கெட்டு இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 12ஆம் பாவ ஆரம்ப புள்ளி எந்த கிரகத்தோடைய சாரத்தில் விழுந்திருக்கோ அதை பார்க்கணும். அடுத்து 12ஆம் பாவ அதிபதி எந்த கிரகத்தோட சாரத்தில் இருக்கார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும். அதில் நிற்கிற 12ஆம் பாவத்தில் இருக்க கிரகங்கள் எந்த சாரத்தில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இதையெல்லாம் பார்த்து தான் நம்ம 12ஆம் பாவம் எப்படி இருக்குது அப்படின்னு முடிவு பண்ணுவோம். 12ஆம் பாவம் கெட்டு இருக்கும் பட்சத்தில் அந்த 12ஆம் பாவம் லக்னத்தோட தொடர்பில் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குள்ள நிறைய ரகசிய விஷயங்கள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம ஈஸியாக சொல்லிட முடியும். அப்படி 12ஆம் பாவமும் கெட்டு லக்ன பாவமும் கெட்டிருக்கு அப்படின்னா நம்ம அந்த பையனோ அந்த பொண்ணோ வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத கூட நம்மளால் சொல்ல முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கேது அப்படிங்கிறது தான் ரகசியங்களுக்கு காரகமான கிரகம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேது லக்னத்திலேயே இருக்கிறது, இல்லை லக்னத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு கேது சாரம் கொடுத்தது, அல்லது லக்ன புள்ளிக்கு கேது சாரம் கொடுத்தது, அல்லது அதிபதி உபாதிபதிகளாக வர்றது, அந்த மாதிரி கேது வந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஜாதகர்களுக்குள்ள நிறைய ரகசியங்கள் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அப்படி அந்த ரகசியங்கள் எப்படி வெளிப்படும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது 12ஆம் பாவம் 1, 3, 5, 11ஆம் பாவ தொடர்பு 12ஆம் பாவத்துக்கு இருந்துச்சு அப்படின்னா அவங்க அவங்களுடைய கௌரவத்தை மறந்து அவங்க வெளியே பேசிடுவாங்க. தன்னோட ரகசியத்தை அவங்க வெளியே பேசிடுவாங்க. அடுத்து 3ஆம் பாவம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு வதந்திகளில் நம்பி இவங்களும் அதை தைரியமாக பேசிடுவாங்க. அல்லது 5ஆம் பாவம் ஒரு ஜாலி மனோநிலையில் சந்தோஷத்தில் அவங்க வெளிப்படுத்திடுவாங்க. இல்லை 11ஆம் பாவம் என்ன வேணால் ஆயிட்டு போகுது, நான் சொல்கிறத சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லியும் தான் ரகசியத்தை வெளிப்படுத்திடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். 9ஆம் பாவம் அந்த 12ஆம் பாவ தொடர்பில் வரும்போது அவங்க ஒளறி மாட்டிக்குவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி ரகசியங்கள் வெளிப்படுறதுக்கு 12ஆம் பாவம் கெட்டிருக்கு அப்படின்னா ரகசியங்கள் வெளிப்பட்டுரும். அதாவது உண்மை ஒரு நாளைக்கு வெளியே வந்துடும். அதே போல் ரகசியம் வெளியே தெரியாமல் காக்கணும் அப்படின்னா 12ஆம் பாவம் 12ஆம் பாவத்தையே தொடர்பு கொள்ளணும் ஃப்ரெண்ட்ஸ். 12ஆம் பாவம் 12 தொடர்பு கொள்ளும்போது அவங்க என்ன ஆனாலும் சரி மூச்சே விட மாட்டாங்க. அதனால தான் நான் சொன்னேன், குந்தி தேவி அவர்களுடைய ஜாதகத்தில் 12ஆம் பாவம் அப்படிங்கிறது ஸ்ட்ராங்காக இருந்ததுனால தான் அவங்க கர்ணனை போய் பார்க்குற வரைக்கும் அந்த விஷயங்களை பற்றி அவங்க வெளிப்படையாக பேசவே இல்லை. அதே போல் இப்போ ஒரு படம் வந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து த்ரிஷ்யம் அப்படின்னு சொல்லி ஒரு மலையாள படம். மோகன்லால் மீனா அவங்க நடிச்சிருந்தாங்க. அதுவே வந்து நம்ம தமிழில் வந்து கமலஹாசன் அவர்களும் கௌதமி அவர்களும் நடிச்சிருந்தாங்க. அந்த படத்தில் பார்த்தீங்க அப்படின்னாலும் அந்த படத்துடைய கதாநாயகர்கள் அவங்களுடைய குடும்பத்துக்கு ஒரு பிரச்சனை வந்துடுது. அந்த பிரச்சனையிலேருந்து அவங்க குடும்பத்தை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அந்த குடும்பத்தில் இருக்கிற ஆட்களுக்கே, தன்னோட மனைவிக்கு அவங்க 2 குழந்தைங்களுக்கும் தெரியாமையே ஒரு விஷயத்தை ரகசியமாக வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தேவைக்காக அந்த படத்தினுடைய கதாநாயகியான மீனாவும் அவங்க பொண்ணும் சேர்ந்து ஒரு கொலை பண்ணிடுவாங்க. அந்த கொலையை வந்து வெளியே தெரியாமல், ஊரில் யாருக்கும் தெரியாமல் மறைச்சு அவங்க தப்பிச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக மோகன்லால் வந்து அந்த பாடியை வேறு ஒரு இடத்துல மறைச்சி வச்சுருவார். மறைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் மனைவிக்கும் பொண்ணுக்கும் கூட அந்த விஷயத்தை தெரியாமல் பார்த்துக்குவார். அதனால கடைசியில் அந்த குழியை தோண்டி போலீஸ் வந்து பார்க்குறப்ப கூட அங்கே அது இருக்காது. அதனால் அவங்க தப்பிச்சிருவாங்க. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளைமேக்ஸில் அவங்க மனைவி வந்து கேட்பாங்க, என்னாச்சு, அந்த பணம் எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அவங்க கேட்பாங்க. அப்புறம் ஒரு வார்த்தை சொல்வார், அந்த விஷயம் ரகசியமாக இருக்கிற வரைக்கும் மட்டும்தான் உங்களுக்கு பாதுகாப்பு, அதை நான் வெளியே சொல்லிட்டேன் அப்படின்னா அது உங்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும், அது என்னோடையே மண்ணுக்குள்ளே புதஞ்சு போகிற வரைக்கும் அந்த ரகசியம் வெளியவே வராது அப்படின்னு சொல்வார். அந்த மாதிரி ஒரு ரகசியம் அடுத்தவங்களுக்கு, தனக்காக இல்லைனாலும் அடுத்தவங்களுக்காக, தன் மனைவி மக்களுக்காக ஒரு ரகசியத்தை காப்பாற்றுறது அப்படின்னா கூட அந்த ஜாதகருக்கு 12ஆம் பாவம் 12ஆம் பாவ தொடர்பில் இருந்துச்சு அப்படின்னா தான் அந்த ரகசியம் காப்பாற்றப்படும். அதுக்கு பதிலாக 12ஆம் பாவம் இந்த அகபாவ தொடர்புகள், அதாவது அகம் சொல்கிறது 1, 5, 9, 3, 7, 11ஆம் பாவங்கள். இந்த பாவ தொடர்புகளில் வர்றப்போ ஏதோ ஒரு நேரத்துலையாவது அந்த ரகசியங்கள் வெளிப்பட்டுரும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இந்த ரகசியங்கள் வெளிப்படணும் அப்படின்னா இந்த தொடர்பு இருக்கணும். ரகசியங்கள் வெளிப்படாமல் இருக்கணும்னா புற தொடர்புகள் இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் அந்த ரகசியங்கள் வெளியே வராமல் இருக்கும். அப்படி புறத்தொடர்புகள் இருந்தாலும் புறத்தில் 8ஆம் பாவ தொடர்பு வருது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். 12ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவ தொடர்பு, லக்னத்துக்கும் 8ஆம் பாவ தொடர்பு அப்படி இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருந்தது அப்படின்னா நம்ம வந்து ரகசியத்தை காப்பாற்றுறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே அதை வந்து கொஞ்சம் வேறு விதமாக மாற்றி எதையாவது ஒன்று வெளியே சொல்லிடுவாங்க. அப்போது அதை கேட்குறவங்களுக்கு ஒரு சின்ன சந்தேகம் வந்துடும். ஓ, இவங்க வந்து ஏதோ பண்ணியிருப்பாங்களோ, அதனால தான் இதை பற்றி பேசுகிறாங்க போல் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன சந்தேகம். 8ஆம் பாவம் 12ஆம் பாவ தொடர்பும் அதே ஜாதகத்தில் லக்னபாவமும் 8ஆம் பாவ தொடர்பு வச்சுருக்கு அப்படின்னா சின்னதாக அடுத்தவங்களுக்கு நம்ம மேலே ஒரு சந்தேகம் வர்ற மாதிரி இவங்களே அதை வெளிப்படுத்திடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் ரகசியங்கள் ஒரு ஜாதகத்தில் எப்படி வெளிப்படும் அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரகசியம் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நம்ம நிறையா பார்த்துட்டோம், தெரிஞ்சிட்டோம். இன்னும் வேறு விஷயங்களை பற்றி அடுத்த வர்ற பதிவுகளில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு வந்து சேரும். கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.